அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிளகாய் செடியில் வெயில் காலங்களில் இலைப்பேன் தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி இந்த இலைப்பேன் தொந்தரவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அஞ்சு காஸ்ட்லியான மருந்துகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த மருந்துகளோட விலைன்னு பார்க்கும்போது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த மருந்துகளை நம்ம ஒரு டைம் பயன்படுத்தினாலே அடுத்த பதினஞ்சு நாள் வரைக்குமே இலைப்பேனை ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த அஞ்சு மருந்துகள்னு பார்க்கும்போது இந்த தனுகா கம்பெனியில் வரக்கூடிய டிசைடு மருந்து, பிஎஸ்எஃப்ல கம்பெனியில் வரக்கூடிய எஸ்போனஸ் மருந்து, எஃப்எம்சி கம்பெனியில் வரக்கூடிய பெனிவியா மருந்து, காத்ரேஜில் வரக்கூடிய கிரேசியா மருந்து, கொட்டவாவில் வரக்கூடிய டெலிகேட் மருந்து. நம்ம இந்த அஞ்சு மருந்துகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த மருந்துகளை நம்ம எந்தெந்த பயிர்களுக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாம், இந்த மருந்துகளாட்டி என்ன பூச்சி மற்றும் புழுக்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும், இந்த மருந்துகளோட அளவு என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகாய் செடியில் அதிகமாக பாதிக்கிற இந்த இலைப்பேன்னா என்ன, அது பயிரில் எப்படி தாக்குது, அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த இலைப்பேன் தொந்தரவுங்கிறது வெயில் காலங்களில் தான் அதிகமாக இருக்கும். நம்ம மழை காலங்களில் இந்த மிளகாய் செடி நம்ம நடவு பண்ணும்போது மிளகாயில் இலைப்பேன் தொந்தரவு பெருசாக இருக்காது. ஆனால் இந்த வேரழுகல் நோய் தொந்தரவு தான் அதிகமாக இருக்கும் மழைக்காலங்களில் மிளகாய் செடியில். வெயில் காலங்களில் மிளகாய் செடியில் இந்த இலைப்பேன் தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மிளகாய் செடியில் இலையோட அடிப்புறத்தில் தான் இந்த இலைப்பேன் இருக்கும். அப்படி இலையோட அடிப்புறத்தில் இருந்து அந்த சாறு உறிஞ்சி குடிக்கிறதுனால நம்ம மிளகாய் செடியோட இலைகளை பார்க்கும்போது ரொம்ப சுருங்கி இருக்கும், அதாவது முடக்கு மாதிரி இருக்கும். அது வெயில் காலங்களில் இந்த முடக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த பேன்கள் வந்து அதிக அளவில் பரவும். மழை காலங்களில் கூட இந்த பேன் வந்து மழை பெய்யும் போது தண்ணியில் அப்படியே அடிச்சுட்டு போயிடும். அதனால் பெருசாக அந்த பெருக்கங்கிறது பெருசாக இருக்காது. ஆனால் வெயில் காலங்களில் இந்த இலைப்பேனோட பெருக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் மிளகாயில் இலைப்பேனுக்குன்னு நம்ம வாரத்துக்கு இல்லாட்டி பத்து நாளைக்கு ஒன்ஸ் ஆச்சு நம்ம ஒரு மருந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி வெயில் காலங்களில் கொடுக்கும்போது மட்டும்தான் இந்த இலை முடக்கம் வந்து நம்மளாட்டி கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி சரியான முறையில் மிளகாய் செடிக்கு தொடர்ந்து மருந்தடித்து நம்மளாட்டி சரியாக பராமரிக்க முடியலாட்டினா மிளகாய் செடியை நம்ம பார்க்கும்போது இலை முடக்கு வந்து ரொம்ப அதிகமாகிடும். அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமானதுக்கப்புறம் நம்ம மருந்தடிக்கும் போது பெருசாக வந்து ரிசல்ட் பெருசாக நம்மளாட்டி எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இந்த இலைப்பேன் வந்து மிளகாய் செடியில் உள்ள சாறு எல்லாத்தையும் உறிஞ்சி குடித்து அந்த செடியோட வளர்ச்சியை அப்படியே கம்மி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு செடி ஒரு நாற்பது நாளில் எந்த ஒரு பூ எடுக்கிற ஸ்டேஜில் இருக்கணும்னா இந்த இலைப்பேனை நம்ம சரியான அளவு நம்ம கண்ட்ரோல் பண்ணலாட்டினா அந்த செடி வந்து ரொம்ப சின்ன செடியாகவே இருக்கும், பெருசாக பூவும் எடுக்காது. அதுலேருந்து காய்கள் வர்றது நல்ல காய்களாகவே இருக்காது, ரொம்ப கோணையாக இல்லாட்டி ரொம்ப சுருக்கு சுருக்கமாக தான் இருக்கும். அதனால் மிளகாய் செடியில் ஆரம்ப காலத்தில், அதாவது பேன்கள் பெருக்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்போதே குறைந்த விலையிலேயே பேன்களுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது. அதை பற்றி கூட நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலில் ஒரு முழு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த குறைந்த விலையில் உள்ள மருந்துகளை வாங்கி நீங்கள் அடித்தா கூட பேன்களோட பெருக்கத்தை நம்ம கம்மி பண்ணி ஒரே சீரான அளவில் வச்சுருக்கலாம். அப்படி நம்ம தொடர்ந்து நம்ம குறைந்த விலையில் உள்ள மருந்துகளை நம்ம பயன்படுத்தினா கூட செடிகளில் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், பேன்கள் வந்து பெருசாக பெருக்கம் ஆகாது.
ஒருவேளை பேன்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக பெருகிடுச்சுன்னா அப்போக்கி நம்மளாட்டி கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா இப்போ சொல்ல போகிற இந்த அஞ்சு மருந்துகளை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது மிளகாய் செடியில் எவ்வளோ பேன் இருந்தாலுமே இந்த அஞ்சு மருந்துகளும் நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஆனால் இந்த மருந்துகளோட விலைன்னு பார்க்கும்போது ரொம்ப அதிகம். அது மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை. நம்ம ஆரம்ப காலத்தில் பேன்கள் ரொம்ப சின்னதாக இருக்கும்போது, அதாவது ஒரு இலைக்கு ஒரு ரெண்டு டு மூணு பேன் இருக்கும்போது நம்ம மருந்து அடித்தோம்னா அந்த மருந்தோட விலைன்னு பார்க்கும்போது இந்த மருந்துக்கு அந்த மருந்துக்கு கம்பேர் பண்ணும்போது பாதி விலை தான் இருக்கும். ஆனால் நம்ம சரியான அளவு மருந்து அடிக்காமல் பேன்கள் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா இப்போ அடிக்க போகிற மருந்துகளோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம ஒரு பத்து டேங்கெலாம் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா கிட்ட வந்துடும். ஏன்னா பேன்கள் வந்து இப்படி உள்ள ஒரு மருந்து வாங்கி நம்ம அடித்தா மட்டும்தான் கண்ட்ரோல் ஆகும், இல்லாட்டி கண்ட்ரோலே ஆகாது. அதனால் மிளகாய் செடி மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஒரு செடி நீங்கள் பயிர் பண்ணாலுமே அந்த பயிர்களுக்கு தொடர்ந்து, அதாவது குறைந்த விலையில் உள்ள மருந்து இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு மருந்து, அந்த மருந்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த பேன் மற்றும் புழுவோட தாக்கத்தை நீங்கள் குறைச்சிக்கிட்டே இருக்க முடியும். நம்ம தொடர்ந்து நம்ம ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் நம்ம மருந்தே அடிக்கலாட்டினா அந்த பேன் அந்த புழு வந்து நல்ல வீரம் நல்லா ஆகிடும். நல்ல முட்டை போட்டு இலை ஃபுல்லாக பரவி இருக்கும். அப்போக்கி நம்ம குறைந்த விலையில் உள்ள மருந்துகளை வாங்கி நம்ம பயன்படுத்தினா கூட அந்தளவுக்கு நம்மளால ரிசல்ட்டு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ சில ஃபார்மர் வந்து இப்போ அது மாதிரி தான் ஆகிடுச்சு. நடவு நட்டு அவங்க சரியான முறையில் மருந்தே அடிக்காமல் கடைசியில் வந்து இப்போ குறைந்த விலையில் உள்ள மருந்துகளை வாங்கி அடித்தோம், பெருசாக கண்ட்ரோல் கிடைக்கல. இப்போ வந்து உழவு விட்டுற மாதிரி தான் இப்போ ஆகிடுச்சு. அதனால் சரியான முறையில் தொடர்ந்து மருந்தடிங்க. அது நீங்கள் காஸ்ட்லியான மருந்தெல்லாம் வாங்க வேணாம், ரொம்ப குறைந்த விலையில் உள்ள மருந்துகளை வாங்கி பயன்படுத்துங்க, அதுவே போதுமான அளவாக இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி விலை கொஞ்சம் அதிகமாக உள்ள இலைப்பேனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த அஞ்சு மருந்துகளை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற மருந்து வந்து தனுகா கம்பெனியில் வரக்கூடிய டிசைடு மருந்து. இந்த மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குதுன்னு பார்க்கும்போது எத்தோஃபென்பிராக்ஸ் ஆறு பர்சன்டேஜும் டைஃபெத்ரான் இருபத்தஞ்சி பர்சன்டேஜும் டபிள்யூஜி ஃபார்மேட்டில் இருக்குது. வெட்டபிள் கிரானுல்ஸ் டைப்பில் இருக்குது. இந்த மருந்து வந்து செம்பேன் மற்றும் இலைப்பேனை ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளையும் இந்த மருந்து ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த மருந்தோடைய அளவுன்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சி கிராம் வரைக்கும் இந்த டிசைன் மருந்தை வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மருந்து வந்து இலைப்பேன் மற்றும் செம்பேன் மற்றும் வெள்ளையை இந்த மருந்து ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மருந்து வந்து இந்த மருந்தோட விலை ரொம்பவே அதிகம். இந்த மருந்து பிஎஸ்எஃப் கம்பெனியில் எஸ்போனஸ் என்ன நேமில் வருது. இந்த மருந்துடைய கெமிக்கல் நேம் என்னென்னு பார்க்கும்போது ப்ரோஃப்ளானைடு த்ரீ ஹண்ட்ரட் ஜி எஸ்சி ஃபார்மேட்டில் வரும். இந்த மருந்து எந்தெந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்கும்போது சார்வூஞ்சி பூச்சிகளை இந்த மருந்து ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதாவது வெள்ளை ஈ, பச்சை தத்து பூச்சி, இலைப்பேன், அஸ்வினி மற்றும் இந்த மருந்து வந்து லார்வாவையும் ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதாவது தண்டு புழு மற்றும் குருத்து புழுவையும் இந்த மருந்து சேர்த்தே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த மருந்தோடைய அளவுன்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு நம்ம பதினேழு எம்எல் பயன்படுத்தினாலே போதும். ஆனால் அந்த பதினேழு எம்எல் மருந்தோடைய விலை வந்து ரொம்பவே காஸ்ட்லி. ஆனால் இந்த மருந்து இலைப்பேன் மற்றும் காய்ப்புழு, குருத்துப்புழு அப்படின்னு பயிரில் இருக்கக்கூடிய புழு மற்றும் பூச்சி இந்த மருந்து ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும்.
மூணாவதாக நம்ம பார்க்க போகிற மருந்து வந்து எஃப்எம்சி கம்பெனியில் வரக்கூடிய பெனிவியா மருந்து. இந்த மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குதுன்னு பார்க்கும்போது சயத்ரானிலிப்ரோல் ten point twenty six percentage O D ஃபார்மேட்டில் இருக்கும். இந்த மருந்து எந்தெந்த பூச்சி மற்றும் புழுவில் கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்கும்போது இந்த மருந்து சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளை ரொம்பவே நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கடித்து தின்னும் பூச்சிகளையும் இந்த பெனிமியா மருந்து ரொம்பவே நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதாவது இலைப்பேன், மாவு பூச்சி, அஸ்வினி, குருத்துப்புழு மற்றும் படைப்புழுவையும் இந்த மருந்து ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் லீஃப் மைனர் சொல்லக்கூடிய இலைத்தின்னும் புழுவையும் இந்த பெனிமியா மருந்து ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த மருந்துடைய விலைன்னு பார்க்கும்போது பத்து லிட்டர் தண்ணிக்கு நம்ம பதினஞ்சு டு இருபது எம்எல் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒன்றரை டு ரெண்டு எம்எல் வரைக்கும் இந்த பெனிமியா மருந்து வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய மருந்து வந்து காத்ரேஜ் கம்பெனியில் வரக்கூடிய கிரேசியா மருந்து. இந்த கிரேசியா மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குதுன்னு பார்க்கும்போது குளூசாமெட்டமைட் டென் பர்சன்டேஜ் ஈஸி ஃபார்மேட்டில் இருக்கும். இந்த மருந்துடைய அளவுன்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு நம்ம நூற்றி அறுபது எம்எல் வரைக்கும் நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த மருந்தை வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு பதினாறு எம்எல் வரைக்கும் இந்த மருந்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இந்த மருந்து எந்தெந்த பூச்சி மற்றும் புழுவை கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்கும்போது முக்கியமாக இந்த கிரேசியா மருந்து வந்து இலைப்பேனை ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் காய்ப்புழு மற்றும் குருத்து புழு, வைர முதுகு அந்துப்பூச்சி இப்படின்னு புழு வகைகளையும் இந்த கிரேசியா மருந்து ரொம்ப நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். கடைசியாக நம்ம அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய மருந்து வந்து டெலிகேட் மருந்து. இந்த மருந்தை வந்து நிறைய விவசாயிகள் கேட்டு வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க இன்னமும். அந்தளவுக்கு இந்த மருந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது. இந்த மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குதுன்னு பார்க்கும்போது ஸ்பைனி தொரராம் eleven point seven percentage S C ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த மருந்து எந்தெந்த பூச்சி மற்றும் புழுவை கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்கும்போது காய்ப்புழு மற்றும் குருத்து புழுவை இந்த மருந்து ரொம்பவே நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளான இலைப்பேனை இந்த மருந்து ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த மருந்துடைய அளவுன்னு பார்க்கும்போது நம்ம இளம் செடியாக இருந்துச்சுன்னா பத்து எம்எல் பயன்படுத்தினாலே போதும். இதுவே வளர்ந்த செடியாக இருந்துச்சுன்னா பதினஞ்சு எம்எல் வரைக்கும் இந்த மருந்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இப்போ சொன்ன இந்த அஞ்சு மருந்துகளுமே விலை ரொம்ப அதிகம். அதாவது மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மருந்துகளில் இந்த மருந்துகளும் விலை ரொம்ப அதிகம். இது கூட வந்து நம்ம சிம்மோடிஸ் மருந்து இப்போ நிறைய விவசாயிகள் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அந்த மருந்தோடைய விலையும் ரொம்ப அதிகம். இந்த மருந்துகளை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது ஒரு டைம் நம்ம பயன்படுத்திட்டோம்னா அந்த புழு வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் இதாகிடும், வீரியம் எதுவும் வந்து கொஞ்சம் அதிகரிச்சிரும். இந்த மருந்தை நம்ம அடிச்சுட்டு அடுத்தது நம்ம குறைந்த விலையில் உள்ள மருந்துகளை வாங்கி நம்ம பயன்படுத்தினா அந்தளவுக்கு நம்மளால ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா பவர் உள்ள மருந்தையே அது சமாளிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம பவர் கம்மியான உள்ள ஒரு மருந்தை நம்ம யூஸ் பண்ணும்போது பெருசாக வந்து ரிசல்ட் இருக்காது. அதனால் இந்த விலை அதிகமாக உள்ள மருந்துகளை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது ஃபஸ்ட் நம்ம குறைந்த விலையில் உள்ள மருந்துகள், அதாவது பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மருந்துகளை ஃபஸ்ட்லேருந்தே நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த பூச்சிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மருந்துகளை நம்மளாட்டி பூச்சிகள் கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படிங்கிற சமயத்தில் மட்டும் இந்த மருந்துகளை வாங்கி பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் நம்மளாட்டி பூச்சிகளை நம்ம ஈஸியாக நம்மளாட்டி கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம எடுத்தோடனே ஃபஸ்ட்டு மருந்தாக இல்லாட்டி ரெண்டாவது மருந்தாக இப்போ சொன்ன இந்த மருந்துகளை நீங்கள் வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா பூச்சிகள் வந்து நல்ல வீரியம் வந்து ரொம்ப அதிகரிச்சிரும். அந்த மருந்துகளை எதிர்ப்பு சக்தி அதுங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் அந்த பூச்சிகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இப்போ சொன்ன இந்த மருந்துகளே நம்ம காம்பினேஷனில் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி இப்போ சொன்ன இந்த மருந்துகள் கூட இன்னொரு மருந்து நம்ம கலந்து நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த பூச்சி மற்றும் புழுவை நம்மளாட்டி கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால் முதல் மருந்து மற்றும் இரண்டாவது மருந்து அந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தாதீங்க. அதுக்கு பதிலாக குறைந்த விலையில் உள்ள மருந்துகளை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. அதே நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மருந்துகளை நம்ம பயன்படுத்தினா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே பூச்சி மற்றும் புழுவை ரொம்ப நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த மருந்துகளோட விலை ரொம்ப அதிகம், அது தெரிஞ்சு வாங்கி பயன்படுத்துங்க. இந்த வீடியோவில் இந்த அஞ்சு மருந்துகளை பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.